வெள்ளிக்கிழமை வாசலில் தெளிக்க வேண்டிய தண்ணீர். மார்கழி மாதம் என்றதுமே நம் நினைவிற்கு வருவது வாசலில் போடப்பட்டிருக்கும் அழகான கோலங்கள். மற்ற நாட்களில் வாசல் கூட்டி கோலம் போட சோம்பேறித்தனம் படுபவர்கள் கூட இந்த மார்கழி மாதம் வந்துவிட்டால் வாசலில் அழகாக கோலம் போட்டு விடுவார்கள். ஆனால் ஒரு சில பேர் மார்கழி மாதம் இரவு நேரத்திலேயே வாசலில் கோலம் போட்டுவிட்டு உறங்க செல்வார்கள். இது மிகவும் தவறு. மார்கழி மாதம் அதிகாலை வேளையில் எழுந்து வாசல் கூட்டி தண்ணீர் தெளித்து கோலம் போட வேண்டும். அதன் மூலம் நம் வீட்டிற்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். மார்கழி மாதம் இரவு நேரத்தில் கோலம் போடுவதன் மூலம் எந்த ஒரு நல்லதும் நம் வீட்டிற்கு நடக்கப் போவதில்லை. மார்கழி மாதம் நிலைவாசலில் சாணம் தெளித்து கோலம் போடுவது லட்சுமி கடாட்சம் தரும். இது நம்மில் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்று சாணம் இருக்கும் இடத்திற்கு தேடி சென்று அதை கொண்டு வந்து தண்ணீரில் கரைத்து தெளிக்கும் அளவிற்கு நமக்கு நேரமும் இல்லை, பொறுமையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கின்றோம். வெளியில் டைல்ஸ் ஒட்டிய தரைகள் தான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நம் வீட்டிற்கு மகாலட்சுமி குடிக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்வது?
மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமையில் வாசலில் தெளிக்க வேண்டிய தண்ணீரில் முதலில் ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் மஞ்சள் பொடி, ஏலக்காய் 10, பச்சை கற்பூரம் 2 துண்டு, கிராம்பு 10 இந்த பொருட்களை எல்லாம் போட்டு கொரகொரப்பாக அரைத்து கொள்ள வேண்டும்.
வாசனை நிறைந்த ஒரு பொடி உங்களுக்கு கிடைக்கும். அரை பக்கெட் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அரைத்த இந்த பொடியை போட்டு இந்த தண்ணீரில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நன்றாக கலந்து இரவே இந்த தண்ணீரை தயார் செய்து வெட்ட வெளியான இடத்தில் வைத்துவிட வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்து இந்த தண்ணீரை வீட்டு வாசலில் தெளித்துவிட்டு வாசலை கூட்டி பிறகு கோலம் போட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். சாணம் தெளித்து கோலம் போட்டால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குமோ அதே பலன் இந்த தண்ணீரை தெளித்து கோலம் போடும்போது நிச்சயம் கிடைக்கும். உங்கள் வீட்டு முன்பு டைல்ஸ் தான் இருக்கிறது, இந்த தண்ணீரை தெளித்து கோலம் போட முடியாது என்றால் வீடு துடைக்கும் மாப்பை இந்த தண்ணீரில் நனைத்து அந்த டைல்ஸை துடைத்துவிட்டு பிறகு அழகாக கோலம் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் தினம் தினம் புது தண்ணீர் எடுத்து இந்த பொடியை கலந்து பயன்படுத்த வேண்டும். மார்கழி மாதம் 30 நாளும் இதேபோல் நீங்கள் பின்பற்றலாம். மார்கழி மாதம் 30 நாளும் உங்கள் வீட்டு வாசலில் இந்த தண்ணீரை தெளிக்க நேரமில்லை, கோலம் போட நேரமில்லை என்றாலும் சரி, மார்கழி மாதம் வரும் வெள்ளிக்கிழமையில் மட்டுமாவது இந்த தண்ணீரை நிலைவாசலில் தெளியுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் பண கஷ்டம், மன கஷ்டம் அனைத்தும் தீரும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஜெய்தர்ஷ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜெய்தர்ஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.